இன்னைக்கு Ammama's Kitchen வந்து பூரணம் கொழுக்கட்டை உண்டாக்குறது எப்படின்றத பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதனால பூரண கொழுக்கட்டை உண்டாக்கி காமிக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு டம்ளருக்கு அணில் கொழுக்கட்டை மாவு அதுதான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். தேங்காய், வெல்லம், முந்திரி, பாதாம், ஏலக்காய், இதுதான் அணில் கொழுக்கட்டை மாவு. ஆச்சி இதுவும் வருது. உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ நீங்கள் அது வாங்கிக்கலாம். நான் வந்து இதுலேருந்து ஒரு டம்ளர் இதை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை வச்சு நான் இன்னைக்கு உண்டாக்குறது எப்படின்னு காமிக்க போகிறேன். உளுந்து கொழுக்கட்டை வந்து ஆற்றுல பொடிச்ச மாவுல உங்களுக்கு உண்டாக்கி காமிச்சேன். பூரண கொழுக்கட்டை வந்து நம்ம அணில் கொழுக்கட்டை மாவுல உண்டாக்கி எப்படி எப்படின்றது காமிக்கிறேன். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற மாவு அணில் கொழுக்கட்டை மாவை நான் இதில் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு மேல் மாவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாக போட்டுண்டா போகிறோம். இதுலேயே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். உப்போடு சேர்ந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இலக்கி விட்டுடலாம். சைட் பை நான் வந்து சுடுவெல்லம் நான் வச்சுட்டுருக்கேன், கொதிக்கிற வெள்ளத்தை வச்சுட்டுருக்கேன். அந்த கொதிக்கிற வெள்ளத்தை விட்டு தான் நம்ம இந்த மாவை பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுண்டு நீங்கள் கையால் இது பண்ணாதீங்கோ, சுடும். ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி இலக்கி கொடுங்கோ. இப்போ அந்த ஆற்றுல பிடிச்சின்னு வந்த மாவு அப்படின்னாக்கா நம்ம அடுப்பில் வச்சு கிண்டி பண்ணணும். இது வந்து நம்ம சுடுவெள்ளத்தை வச்சு நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாவுல விட்டு விட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ சூடு இருக்கு, மொல்லமாக பதமாக பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஆறின பின்ன, அதுக்குன்னு ரொம்ப ஆறவும் படாது. இப்போ நல்லா பிசைஞ்சுன்ட்டேன். இப்போ பூர்ண கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடியாக எடுத்து வச்சுன்ட்டேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ள பூர்ணம் எப்படி கிண்டுறதுன்னு காமிச்சு தரேன். இப்போது இந்த தேங்காய் அரைச்ச இதுலேயே இந்த அஞ்சு பாதாம், முந்திரி, ஏலக்காய். உங்களுக்கு பாதாம் முந்திரி போட்டு பண்ணணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெறும் ஏலக்காய் பொடியை ஒண்டி போட்டு நீங்கள் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக முந்திரியும் ஏ பாதாமும் போட்டு பண்ணலான்ட்டு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா பவுட்ரு இதில் நான் அரை இது பண்ணி பவுட்ரு பண்ணி கொண்டு வந்து தரேன்.
இப்போ இந்த பேனில் வந்து நான் ஒரு ஒரு கப்புக்கு தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன். அதையும் இதில் போட்டுடுறேன். அரை கப்பு வெல்லம், ஒரு கப்பு தேங்காய் இதுக்கு அரை கப்பு வெல்லம், அதையும் ஒன்றாவே போட்டு விடலாம். அப்புறம் இப்போ நான் முந்திரியும் பாதாமும் ஏலக்காயும் பொடிச்ச இதையும் இதுலேயே போட்டு விடுறேன். இந்த இதில் ஒரு சிட்டிகை உப்பு, அவ்வளோதான். உப்பு போட்டு இதில் கொஞ்சமாக வெள்ளத்தை விட்டுக்கிறேன். கொஞ்சமாக இந்த வெல்லம் கரையிறதுக்கு மட்டும்தான். இப்போ இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை நான் அடுப்பில் வைக்கிறேன். இது நன்னாவே மெல்ட் ஆகி கிடச்சிடும் நமக்கு. இப்போ உங்களுக்கு வெல்லத்தில் வந்து நிறைய மண் கல் இருக்குன்னு உங்களுக்கு இருந்தது அப்படின்னு நினச்சேன்னா நீங்கள் தனியாக கொஞ்சம் நல்லா வெல்லத்தை கரைச்சுன்ட்டு வடிகட்டி அதை இந்த இதில் விட்டுட்டு அப் அதுக்கப்புறமா நீங்கள் இதை தேங்காயில் விட்டு இலக்கி கொடுங்கோ. இதில் வந்து இந்த வெல்லத்தில் வந்து மண்ணெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் நான் டைரெக்டாக போட்டிருக்கேன். இதில் நல்லா மெல்ட் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் வந்து கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா இதை பாருங்க, மெல்ட் ஆகி கிடச்சாச்சு. நல்லா எல்லாமே கரைஞ்சி கிடச்சி கொடுத்து பூர்ணம். இப்போ இதை இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து விடலாம். நம்ம இன்னும் இருக்க இருக்க நமக்கு கமர்கட்டு மாதிரி ஆகிடும். நான் அணைச்சிட்டேன் அடுப்பை. அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு விடலாம் இதை. இப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரி உருட்டின்ட்டு சுட்டு நல்லெண்ணெயை வச்சு நம்ம இதை சொப்பு மாதிரி நம்ம உண்டாக்கிக்கலாம். நல்லா குழுவாக உண்டாக்கி முனையிலெல்லாம் இது பண்ணிட்டு வாங்க, மெலீஸாக பண்ணிட்டு வாங்கோ. அடியில் கொஞ்சம் கனமாகவே இருக்கட்டும். வந்துட்டு இந்த பூரணம் இருக்கு இல்லையா, இந்த பூர பூரணம் கொஞ்சம் இப்படி உருட்டின்ட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி மிச்சவை நம்ம எடுத்து விடலாம்.
மேலே மோதக் மாதிரி இந்த மாதிரி கூம்பு மாதிரி உண்டாக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போது பூர்ணம் வச்சு கொழுக்கட்டையெல்லாம் உண்டாக்கியிருக்கேன். இப்போ இதை அப்படியே எடுத்து அடுப்பில் நான் வந்து வெள்ளம் சூடு பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இந்த இப்பிள் இட்லி சிப்பிளில் இதை எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்து விடலாம். நம்ம மூடியாச்சு. இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வெந்துடும். அதுக்குள்ளே வெந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நம்ம நல்லா வெந்திருக்கு, பளபளன்னு ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ் பளபளன்னு இருக்கும் பொழுது நம்ம அடுப்பை அணைச்சுடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பின்ன எடுங்கோ, இல்லைன்னா உதிர்ந்துடும். ஆறுறதுக்கு முன்னாடி அப்படியே எடுத்தோம்னா கொஞ்சம் உதிரும். ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்புலேருந்து நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அம்மம்மாஸ் கிச்சனில் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூர்ணங்கொழுக்கட்டை உண்டாக்கியிருக்கேன். இதில் உங்களுக்கு முந்திரியும் பாதாமும் வேணும்னா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு நான் வந்து முந்திரியும் பாதாமும் நான் பொடி பண்ணி போட்டிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Ammama's Kitchen புதுசாக பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அம்மம்மாஸ் கிச்சனில் இன்னைக்கு பூர்ணங்கொழுக்கட்டை ரெடி.